எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜெயகாந்தன் அவர்களுடைய ஒரு சிறுகதை சாளரம். இந்த மனுஷ உணர்ச்சிகள் நம்ம சுற்றி நம்ம சுற்றி நடக்கிற விஷயங்களை அவர் பார்த்து கோவப்படுறது, சிரிக்கிறது, சந்தோஷப்படுறதுன்னு பல விதமான கேரக்டரையும் அப்படியே உரிச்சு நம்ம கண் முன்னாடி நிறைய நல்ல கதைகளாக கொடுத்துருக்கார். அந்த மாதிரி ஒரு சிறந்த கதை தான் இது சாளரம். அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம், ஜெயகாந்தன் அவர்களின் சாளரம். உங்களுக்கு தான் தெரியுமே நான் கதை எழுதுகிறவன் என்று. உங்களுக்கு தெரியாத ஒரு பத்திரிகையில் ஒரு காலத்தில் நான் ஆசிரியனாக இருந்தேன். பிராபல்யமோ விளம்பரமோ மூவர்ண அட்டை படமோ இல்லாத ஒரு எளிய பத்திரிகை அது. ஒரு வீட்டின் முன்புறம் மாடி அறைதான். அப்பொழுது நான் தங்கியிருந்த இடம், பத்திரிகை அலுவலகம் எல்லாம். மாதக வாடகை பதினைந்து ரூபாயை எப்படியோ சிரமப்பட்டு கொடுத்துவிட்டு மீதி பணத்தில் ஒருவேளை சாப்பாடும் ஒருவேளை பட்னியும் ஆகவும் காலம் எப்படியோ கழிந்தது. அந்த வீட்டின் சொந்தக்காரர் ரொம்ப தங்கமானவர். வாடகை கொடுத்த பொழுது வாங்கிக் கொள்வார். வீட்டிலும் தொந்தரவு கிடையாது. அவருக்கு எங்கேயோ ஒரு கம்பெனியில் வேலை. அவரையும் அவருடைய விதவை தங்கையையும் தவிர வீட்டில் வேறு யார் நபரும் கிடையாது. வீட்டுக்கார இளைஞரும் என் பத்திரிகையின் அபிமானிதான். பத்திரிகைக்கு குறிப்பிட்ட அளவு தரமிக்க வாசகர்கள் இருந்தனர். புகழும் இருந்தது. அது வியாபார்த்த லாபமாக இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அதன் மூலம் எனக்கு இருந்த கர்வமும் பெருமையும் பெருமிதமும் தெம்பும் எதிர்காலத்தை பற்றிய நம்பிக்கையும் பாங்கில் சேர்த்து வைக்க முடியாத பெரும் செல்வங்கள் தான் அவை. ஆம், அந்த எனது பத்திரிகை தமிழுக்கு இலக்கிய உலகுக்கு லட்சிய தாரகையாக காணும் ஒரு சாளரமாக திகழ்ந்தது என்பது எனது எதிரிகளும் ஒப்புக்கொண்ட உண்மை. பத்திரிகையின் பெயரே சாளரம்தான். அது முழுக்க முழுக்க இலக்கிய பத்திரிகை ஆனதால் கதைகளும் கவி கவிதைகளும் அதில் முதல் இடம்பெற்றன. இலக்கிய ஆராய்ச்சிகளும் விமர்சனங்களும் தகுந்த அளவு இடம்பெற்றன. எனக்கு மிகவும் வேண்டிய நண்பர் ஒருவர் எனக்கு சற்றும் பற்றோ பரிச்சயமோ இல்லாத அரசியல் விவகாரங்களை பற்றி சில பக்கங்கள் காரசாரமாக வரைந்து தள்ளுவார்.
கதை கவிதைகளை பொறுத்தவரை மாதா மாதம் எனக்கு பெரிய சோதனை தான். தபாலில் வந்து குவியும் கதைகளையும் கவிதைகளையும் பாரபட்சம் இல்லாமல் சொல்வதென்றால் வெறும் குப்பையாகத்தான் இருக்கும். சில சில சமயங்களில் மணியான கதை வந்து சேரும். அப்பொழுது எனக்கு ஏற்படும் ஆனந்தத்திற்கு எல்லையே இருக்காது. எவ்வளவு நெருக்கடி இருந்த போதிலும் அந்த கதாசிரியருக்கு ஒரு ஐந்து ரூபாய் சன்மானம் எப்படியாவது அனுப்பி வைப்பேன். இந்த பொன்னான வாய்ப்பு எப்பொழுதும் ஏற்படாது. அப்படி கதை ஒன்றும் வராத காலங்களில் பல அவதாரங்கள் எடுத்து ரெண்டு மூணு கதைகள் எழுதி தர வேண்டிய நிர்பந்தம் எனக்கு ஏற்பட்டுவிடும். ஒரு சம்பவத்தை கண்டால், ஒரு வார்த்தையை கேட்டால், அது மனதில் விழுந்து உறுத்தினால், பாய்ந்து தைத்தால், அதனால் நெஞ்சு புகைந்தால், எரிந்தால், தவித்தால் கதைக்கு யோகம் புரியாமல் பிரமாதமான கதை ஒன்று எழுதிவிடுவேன் நான். கதையின் கருவை சில காலம் நெஞ்சில் போட்டு ஊற வைப்பதும் உண்டு. சில சமயங்களில் சீலை நெருப்பை உதறி எறிவது போல வெறி பிடித்து எழுதி மன அவகாசங்களை எல்லாம் கொட்டி விடுவதும் உண்டு. அப்படிப்பட்ட கதைகளின் விளைவை பற்றி நான் யோசித்ததே இல்லை. அந்த மாதம் ரெண்டு கதைகள் எழுத வேண்டிய நிர்பந்தம். ஒரு சனிக்கிழமை மத்தியானம், நல்ல வெயில். நடுவே ஞாயிற்றுக்கிழமை ஒரு பொழுதுதான். திங்கட்கிழமை காலையிலாவது பிரஸ்ஸுக்கு மேட்டரை கொடுத்தாக வேண்டும். கதை எழுத வேண்டும் என்ற நினைவை தவிர செயலற்ற நிலை. ஏதேதோ பத்திரிகைகளை புரட்டியவாறே அமர்ந்திருந்தேன். முழங்கையிலிருந்து வழிந்த வியர்வை பத்திரிகை மீது வழிந்தது. உஸ், அப்பாடா, என்ன வெயில்! துண்டை எடுத்து உடம்பை துடைத்து கொண்டேன். மொட்டை மாடியில் போய் நின்றால் இந்த வெயிலிலா? காற்று வருமே. படிக்கட் வாயிலில் ஓரம் கொஞ்சம் நிழல் இருக்கலாம். துண்டை எடுத்து தோள் மீது போட்டுக்கொண்டு மாடிக்கு சென்றேன். படிக்கட்டெல்லாம் ஒரே புழுதி. என்னை தவிர வேறு யாரும் அங்கு போவதில்லை. நானும் கூட எப்பொழுதோ ஒரு நாள் இரவில் சற்று நேரம் போய் நிற்பேன். அன்று என்னவோ ஒரு கிறுக்கு, பகலில் போனேன். வெயில்தான் என்ன சுகம்! அறையில் கிடந்து வெப்பத்தில் புழுங்குவதை விட வெட்டை வெளி வெயிலில் நிற்பது அதிசுகம். வெப்பம் இருக்கும், அதனால் என்ன? திடீரென்று ஒரு காற்று வீசினால் ஆஹா, அந்த குளுகுளுப்பின் சுகம் அணி அனுபவித்தவர்களுக்கு மட்டுமே தான் தெரியும்.
எங்கள் வீட்டுக்கு எதிரே வீடுகள் கிடையாது, வெறும் வெட்ட வெளிதான். கண்ணுக்கெட்டிய தூரம் ஒரே திடல். சிற்சில இடங்களில் பசும்புல் திட்டுக்கள். வெகு தூரத்தில் சில மாடுகள் மேய்ந்து கொண்டிருந்தன. கானல் அலைகள் ஆடி துடிக்கின்றன. காகம் ஒன்று என் அருகே இருக்கும் இடம் தெரியவில்லை, கரைகிறது. வானத்தில் வெள்ளிய சரிகை கரையிட்ட திரை போன்ற மேகப்படலம் நகர்கிறது. அதன் வெள்ளிய ஓரங்கள் தான் என்ன மினுமினுப்பு. இந்த பக்கம் அந்த அரச மரத்தடியில் ஒரு சிறிய குட்டை. அதில் காக்கைகள் மூழ்கி எழுந்து உடலை சிலுப்பிக் கொள்கின்றன. அந்த அடுத்த வீட்டிலோ எங்கேயோ சமீபத்தில் பெண்கள் தாயம் விளையாட்டு விளையாடுகிறார்கள். தாயக்கட்டைகள் உருளும் ஒலி கேட்கிறது. உம் உய். தலைக்கு மேலே கருடன் ஒன்று வட்டமிடுகிறது. பொறிக்கடலை பொறிக்கடலை. அடுத்த தெருவில் கடலை விற்கும் கிழவனின் குரல் கேட்கிறது. வீதியில் ஆள் அரவமே இல்லை. குளிர்ந்த காற்று வீசிற்று. மனம் ஏனோ காரணமற்று குதூகலித்தது. என்னதான் வெயில் தணலாக எரித்தாலும் அதோ தூரத்தில் தெரியும் மரச்செறிவின் பசுமையில் குலைவில்லையே. அரச மரம் துளிர்விட ஆரம்பித்திருக்கிறது. செம்மை படிந்த கொழுந்தோடி படர்ந்த அந்த துளிர்களில் இந்த வெம்மை எப்படித்தான் சகித்துக் கொள்ளுமோ? அருகில் இருந்த கல்யாண முருங்கை மரத்தில் பூத்திருந்த அக்னி மலர்களால் கண்கள் கூசின. அங்கு மாடிப்படிக்கு முன்னிருக்கும் சிறு அறை போன்ற தாழ்வாரத்துக்கு மூலையில் ஒரு ஜன்னல் இருக்கிறது. அந்த கதவை யாரும் திறப்பதில்லை. ஒரே புழுதி படிந்த அந்த கதவின் தாழ்பால் துருவேறி இருந்தது. அதை திறக்கலாமா என்று தோன்றியது. திறந்தேன். உள் வீட்டு முற்றம் தெரிந்தது. அந்த சாரளத்தின் நூடே அகஸ்மாத்தாக என் பார்வை உள்முற்றத்தை அந்த சிறிய அறைக்குள் திருப்பியது. கண்களின் முன்னே பேய் நிழல் போல பெரிய கரிய இருந்திரை ஒன்று நகர்ந்தது. மண்டை சிதறியது போல, கண்கள் குருடானது போல, உலகமே தலைகீழ் உருள்வது போல, என் தேகாந்தமும் பற்றி எரிவது போல, செந்நெருப்பாய் காய்ச்சிய உலோக கம்பியை கண்ணில் ஆழ சொருகியது போல, ஆ, அந்த காட்சி ஐயோ சொல்லவே குதிக்கிறதே.
இன்னும் ஏன் நான் இருக்கிறேன்? உலகம், நியதி, தர்மம், சாஸ்திரம், சீச்சி, வெறும் கூத்து, கேலி கூத்து. வானமெங்கும் தீச்சுவாலைகள் பற்றி எரிகின்றன. மனித இதயம் நிர்வாண கோலமாய் தானே வகுத்து கொண்ட சகல கட்டு திட்ட பாடு திட்டங்களை எரித்து தன்னையும் எரித்து பொசுக்கிக் கொள்ளும் அந்த விபரீதம். ஐயோ, என் கண்கள் ஏன் இன்னும் குருடாகாமல் இருக்கின்றன? நான் ஏன் ஒரு பிறவி குருடனாக பிறக்காமல் போனேன்? ஆ, அந்த காட்சி கண்கள் பொரிந்துவிட்ட பாவம். நான் மரமாய் நின்றேன். புலன்களெல்லாம் உணர்விழந்த நிலையில் சிலையாகி நின்றேன். என் உணர்ச்சிகளை கொல்ல முயன்றேன். நான் கண்டதை மறக்க முயன்றேன். கண்கள் காணல் துடிக்கும் வெற்றிடம் நோக்கி திரும்பினேன். வெயில் தீப்பிழம்பாய் தகித்தது. வெட்ட வெளியில் காணல் அலை ஆடி படர்ந்து உயர்ந்தது. அதோ, அது என்ன? அந்த திடலில் ஏன் காகமும் பருந்தும் வட்டமிடுகின்றன? என்ன கோரம்! தோலுரித்து வெறும் மாமிச உருவில் ஒரு நாய் செத்து அழுகி கிடக்கிறது. செத்துப்போன அந்த நாயை உயிருள்ள இன்னொரு நாய் கடித்து குதறி பீத்து பிடுங்கி தின்கிறது. சீ! தன்னையே தின்று தன் பசி தீரும் மிருகம், மிருகம், மிருகம். எனக்கு வெறி பிடித்தது. ஆவேசம் வந்தவன் போல என் அறைக்கு ஓடினேன். கதை வந்துவிட்டது. ஆம், கதை வந்துவிட்டது. கதைக்கு பெயர் மிருகம். அந்த மாத இதழ் சாளரம் வெளிவந்த போது அந்த கதை மிருகம் அதில் இடம்பெற்றது. கதைகளின் பக்கங்கள் குறைவுதான். கதை எனது சொந்த பெயரில் தான் வெளியாயிற்று. அச்சாகி வந்த அந்த இதழ்களை பார்சல் கட்டி ரிக்ஷாவில் ஏற்றிக்கொண்டு ரயிலடிக்கு புறப்படும் நேரம். வீட்டின் வாசக்கதவு திறக்கும். அந்த பெண்ணின் கரம் மட்டும் வெளியே நீளும். முகத்தை பார்க்கும் முயற்சியில் தோல்வியுற்று எனது கரத்தில் இருக்கும் ஒரு பத்திரிகையை அந்த கரத்தில் மாறும். பிறகு கதவு மூடிக்கொள்ளும். இது மாதாந்திர மாமூல். இந்த முறையும் வாசற் கதவு திறந்தது. வெண்மை மிக்க அழகிய அந்த கரம் வெளியே நீண்டது. என் மனம் ஏன் அருவருப்பால் சுருங்க வேண்டும்? என் கண்கள் அந்த முகத்தை பார்க்க வேண்டும் என்று ஏன் பரபரக்கவில்லை? பத்திரிகையை அவர் கையிலே கொடுக்கும் பொழுது என் கை ஏன் அப்படி பதறி நடுங்கி போக வேண்டும்? கரத்தில் இருந்த பத்திரிகையை கரம் மாறுவதற்குள் என் கை நடுக்கத்தின் காரணமாகத்தானோ கீழே விழுந்தது. கீழே விழுந்த பத்திரிகையில் பக்கங்கள் விரிந்தன. அதில் மிருகம்.
பத்திரிகை அனுப்பும் வேலைகள் எல்லாம் முடிந்துவிட்டன. ஒவ்வொரு மாதமும் அதன் பிறகு ஏற்படும் பெரும் நிம்மதி உணர்ச்சி இந்த தடவை ஏனோ எனக்கு ஏற்படவில்லை. மனதில் ஒருவித மூர்க்கத்தனமான கனம், காரணமற்ற அர்த்தமற்ற ஒரு வகை பீதி, உணர்ச்சி வயப்பட்டு அசட்டு துணிச்சலில் ஒருவனை கொலை செய்து விட்டது போன்ற உணர்வு. கொலை செய்யப்பட்டவனின் பிரேதம் கிடைக்க பெற்று கொலை செய்தது நான் தான் என்று தெரிந்த பின் இன்னும் நான் கைது செய்யப்படாமல் இருந்தால், ஒவ்வொரு நிமிஷமும் நான் யாரையோ எதிர்பார்க்கிறேனோ, அது யார்? எனக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. அந்த கதையை நான் எழுதியிருக்கக்கூடாது. ஏன் எழுதினால் என்ன? இன்னும் கொஞ்ச நாள் கடத்தி பிறகு எழுதியிருக்கலாமே. தப்பு செய்து விட்டேன். அந்த மனம் எவ்வளவு புண்படும். ரத்தம் பீறி ஒழுகும்படி ஒரு இதயத்தை புண்படுத்தி விட்டேனே. இதயம் அது கூட இருக்கிறதா? மிருகங்களுக்கு கூட இதயம் இருக்கலாம். இதனால் என்ன லாபம்? யாருக்கு என்ன லாபம்? ஏன் எழுதினேன்? ஏன் எழுதினேன்? வாசற்படியில் காலடி ஓசை கேட்கிறது. தளர்ந்த நடை, நாலபுறமும் சுற்றி வளைக்கப்பட்ட கொலைகாரன் குற்றவாளி எதிரிகளை கண்டு அஞ்சி வேறு வழியின்றி சரணடையச் செல்லும் நடை. மனசில் வஞ்சகம். அந்த நடையின் தளர்ச்சியில் ஒடுக்கத்தில் அது புலப்பட்டது. யாரது? போலீஸ்காரன் வந்துவிட்டான். நான் யாரையும் கொல்லவில்லையே. வருபவனும் போலீஸ்காரன் அல்ல. இல்லை, வருவது போலீஸ்காரன் தான். அப்படியானால் நான் கொலை செய்து விட்டேன். மனசிற்குள் ஏற்பட்ட பித்து. யாரோ என் காலில் சாஷ்டாங்கமாக விழுவது போல வாசற்படியிலிருந்து ஒரு நிழல் நீண்டு விழுந்தது. அந்த மாத சாளரத்தை பிரித்து வைத்துக்கொண்டு மேஜைக்கு முன் உட்கார்ந்திருந்த நான் தலையை நிமிர்ந்தேன். அங்கே ஒரு உருவம் தலை குனிந்து நின்றது. சவத்தை போல முகம் வெளியிரு வெளிரி இருந்தது. அந்த மனிதன் என் மீது பாய்ந்து என் கழுத்தை நெரித்து கண்ட கண்டத்து சங்கத்தை நெருக்கி பிதுக்கி ரத்தம் வடியும் எனது விழிகளையும் ரத்தம் பொங்கும் நுரை கக்கும் வழியும் என் வாயையும் நாசியையும் கண்டு வெறி தீர சிரிக்க வந்திருக்கிறானோ? நான் குனிந்திருந்த அவரது முகத்தை பார்த்தேன். என் கையில் விரிந்திருந்த பத்திரிகையை பார்த்தேன். அதில் மிருகம். அந்த உருவம் இன்னும் இரண்டடி முன்னேறி வந்தது. நான் நாற்காலியில் இருந்து மெல்ல எழுந்து வாருங்கள் சார் என்றேன். என் குரலில் ஏன் அத்தனை நடுக்கம்? வந்தவர் வீட்டு சொந்தக்காரர்.
வந்தவர் பேசாமல் நின்றார். பிறகு மெல்ல தலை நிமிர்த்தி என் முகத்தை பார்க்காமல் பேசினார். நீங்க வந்து நீங்கள் அவள் குரல் ஏன் அத்தனை தயக்கம், குழப்பம்? இந்த வீட்டை காலி செய்து விட விட வேண்டும், அதைத்தான் சொல்ல வந்தீர்கள். ஆகட்டும், இந்த மாதத்தோடு. நான் சொல்லி முடிக்கவில்லை, அதற்குள் வந்தவர் மறைந்து விட்டார். சாதாரணமாக எனது பத்திரிகை வெளிவந்த மறுநாள் அவர் எனது அறைக்கு வருவார். அந்த இதழில் நான் எழுதிய கதையை விமர்சித்து பாராட்டி மகிழ்வார். இந்த முறை என் கையில் இருந்த பத்திரிகையை பிரித்தேன். அதில் மிருகம். மாடிப்படியில் காலடி ஓசை கேட்டது. உறுதிமிக்க கால்கள் உரத்த சப்தம். வீட்டில் குற்றம் செய்துவிட்டு தப்பி ஒளி ஓடி ஒளிந்திருக்கும் சிறுவன் பதுங்கி இருக்கும் இடத்தை கண்டு தெரிந்து கொண்டு, பயலே நீ இங்கே இருக்க என்று பிரம்பை தடவி கொண்டு வரும் ஒரு தந்தையின் கோபம். ஏனோ அப்படி ஒரு கற்பனை தோன்றியது எனக்கு. மாடிப்படி கதவில் கம்பீரமான ஒரு நிழலுருவம் நிமிர்ந்து நின்றது. தலை நிமிர்ந்து பார்த்தேன். சுமார் நாற்பத்தைந்து வயதிற்கும் கம்பீரமான ஆகிருதி, நரை தட்டிய முறுக்கிய மீசை. அவர் கையில் அந்த மாதத்து சாளரம் இருந்தது. வாருங்கள், என்ன வேண்டும் என்று எழுந்து அவருக்கு உட்கார ஒரு நாற்காலியை இழுத்து போட்டேன். அவர் உட்காரவில்லை. அவர் நின்றவாறே என் அறையை சுற்றி பார்த்தார். கையிலிருந்த பத்திரிகையை விரித்து, நான் ஒரு வாசகன், உங்கள் பத்திரிகையை விரும்பி படிப்பவன் என்று சுய அறிமுகம் செய்து கொண்டார். மிக்க மகிழ்ச்சி, உட்காருங்கள் என்றேன் நான். அவர் உட்காரவில்லை. இதில் வரும் எந்த விஷயத்தை பற்றியும் விமர்சிக்க கண்டிக்க எனக்கு உரிமை உண்டு என்றார். நிச்சயம் உண்டு என்றேன். அவர் தனது கையிலிருந்த பத்திரிகையை பிரித்தார். இந்த கதையை எழுதியது யார்? அந்த கேள்வி என்னை பிடித்து உலுக்கியது. யார் எழுதியதாகவும் இருக்கட்டுமே, நீர்தான் ஆசிரியர். இந்த அபத்தத்தை நீர் எப்படி பிரசுரிக்கலாம்? நான் அவரை தலை நிமிர்ந்து பார்த்தேன். அந்த கதையை எழுதினவனும் நான் தான். நீரா? அவர் பார்வை என்னை சுட்டு பொசுக்கியது. உமக்கு இதயம் இருக்கிறதா இப்படி கற்பனை செய்ய? சீச்சி, நீ என்ன மனுஷையா? அவர் காரி துப்பினார்.
எனக்கும் ரோஷம் மூண்டது. மனுஷனுக்கும் மிருகத்திற்கும் அதிக வித்தியாசமில்லை என்பதை பண்பு தெரியாமல் பேசும் உம்மை பார்ப்பதற்கு முன்பு முன்பே நான் தெரிந்து கொண்டேன் என்றார். பண்பு, அதை பற்றி பேச உமக்கு என்ன உரிமை இருக்கிறது? உன் கதை பண்போடு தான் இருக்கிறதா பார் என்று பத்திரிகையை என் முகத்தில் விட்டெறிந்தார். அவர் கோபத்திலும் ஆத்திரத்திலும் இருந்த நேர்மை உணர்ச்சியும் மனித உணர்ச்சியும் என்னை ஸ்தம்பிக்க வைத்தன. என் கண் முன்னே விழுந்து கிடந்த பத்திரிகையில் மிருகம் மிருகம் கதை எழுதிவிட்டார். மகா கதையை மிருகமா மிருகம், நீதான் மிருகம். அவருடைய கோபமும் அவருடைய நேர்மையும் உணர்ச்சியும் எனக்கும் உண்டு அல்லவா? நானும் உணர்ச்சிப்பட்டேன். உருவத்தில் உம்மை போல இருப்பதால் என்னையும் மிருகம் என்று நினைத்து விடாதீர் என்று திருப்பி அடித்தேன். பத்திரிகை இருப்பதனால் எதையும் எழுதி விடலாம் என்று நினைக்கிறீர். வாய் இருப்பதனால் எதையும் பேசி விடலாம் என்று நினைத்தால் கையும் இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளும் என்று முஷ்டியை முறுக்கி காட்டினார் அவர். அவர் கைகளில் நரம்பு முறுக்கேறி இருந்தன. தடித்த உதடுகளில் கோப சிரிப்பு துடித்துக் கொண்டிருந்தது. மிருகங்களுக்கு மனிதனை விட உடல் வலிவு அதிகம்தான் என்று வார்த்தையால் குத்தினேன். பளீர் என்று என் முகத்தில் ஒரு அறை விழுந்தது. என் கண்கள் ஒரு வினாடி கிறங்கின. என் பார்வையில் கவிந்த இருள் விலகும்போது அந்த மனிதர் மாடிப்படிகளில் இறங்கிக் கொண்டிருந்தார். ம், மிருகமா மிருகம் என்று தனக்குள்ளே அவர் நொந்து கொண்ட முனகல் என் காதுகளில் விழுந்தது. முகத்தில் விழுந்த அறையை தடவிக்கொண்டேன். அதன் வடு சீக்கிரம் மறைந்துவிடும். ஆனால் அன்று என் நெஞ்சில் விழுந்த அறை வளர்ந்து வந்த மனித நாகரிகத்தின் முகத்தில் விழுந்த அறை. எனது வாசகர் எந்த குற்றத்திற்காக என்னை அறைந்தாரோ அந்த குற்றத்தை அறைவதற்குத்தான் நானும் அந்த கதையை எழுதினேன். அது அவருக்கு புரியவில்லை. சாளரத்தை மூடிவிட்டேன். இப்போது ஒரே இருள். இருளோடு இருளாக மனசையும் இருளாக்கி கொண்ட இருண்ட காலத்திலே எத்தனை நாள் தான் வாழ்வது? ஏன் இப்படி வாழ வேண்டும்? சாளரத்தை திறந்தால், ஐயோ, அன்றொரு நாள் சாளரத்தை திறந்து நான் கண்ட காட்சி அது மட்டும் தானா? இன்னும் எத்தனையோ காட்சிகள் இருக்கின்றனவே. இருளில் கண்கள் குருடாகிவிடும், எதையும் பார்க்க முடியாது போய்விடும். ஆம், சாளரத்தை திற, ஒளி வரட்டும். ஒளியின் வருகைக்கு தடை விதிக்காதே. புற ஒளி இருந்தால்தான் அக ஒளி பிறக்கும். அக ஒளி இருந்தால் மட்டுமே ஒருவன் புற ஒளியை தரிசிக்க முடியும் என்று எனக்குள்ளே ஒரு குரல் கேட்கிறது.
சாளரம் திறக்கப்படத்தான் வேண்டுமா? தோலுரித்த வெறும் மாமிச உருவில் செத்து கிடக்கும் அந்த நாய், அந்த நாயை குத்தி குதறி பிரித்தெடுக்கும் இன்னொரு நாய், தன் பசி தீர தன்னையே திங்கும் அந்த மிருகம், இதெல்லாம் என்ன? ஏன் இப்படி? உங்களுக்கு புரிகிறதா? புரியாவிட்டால் பாக்கியவான் தான் நீங்கள். புரிந்தால் நான் என்ன செய்யட்டும்? ஜெயகாந்தன் அவர்களுடைய சாளரம் என்ன ஒரு கதை, என்ன ஒரு powerful story. Honesty to the core அப்படிம்பா, அதை ரொம்ப கடைப்பிடிச்சவர் அந்த மனுஷன். அவர் எழுதின பல விஷயங்கள் பார்த்தோன்னா அவரே தன்னையே கதாசிரியராக இது எழுதியிருக்கார். எதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அதையும் அவர் சொல்லியிருப்பார். ஒரு மெச்சூரிட்டியோட பல விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளும்படியாக நமக்கு கதை கொடுத்து அவருக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ஆடியன்ஸை கிரியேட் பண்ண ஒரு பெருமை அவருக்கு உண்டு. அந்த ரசிகரில் நானும் ஒருவன். நம்மெல்லாம் ஒரு பீரியட் ஆஃப் டைம் கதை படித்து நீங்களும் கேட்டுருக்கேள். இந்த கதையை நன்றாக புரிஞ்சுண்டு அதோட மெச்சூரிட்டி, அந்த தன்மையை புரிஞ்சுண்டு நீங்கள் ரசிப்பீங்கிறது என் பரம நம்பிக்கை. இல்லைன்னா அந்த கதை ஸ்ட்ரோக் படிக்கிறதா வேண்டாமான்றது கூட கொஷின் வந்திருக்கலாம். ஆனால் அந்த கதையை படிக்கணும்னு எனக்கு ரொம்ப நாளாக துணித்து இன்றைக்கி படித்து முடிச்சிட்டேன். வழக்கம் போல் இதை நிச்சயமாக நீங்கள்லாம் ரொம்ப ரசித்து படிப்பேன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.